எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சுத்த இருதயம். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். சங்கீதம் 51:10. பிரியமானவர்களே, வேதத்தில் ஒரு வசனம் சொல்லுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் என்று. இருதயம் என்ற உறுப்பில் அசுத்த இரத்தமுள்ள பகுதி, சுத்த இரத்தமுள்ள பகுதி என்று இரண்டு பிரிவுகள் உண்டு. இருதயம் அசுத்த இரத்தத்தால் நிரம்பினால் உடல் முழுவதும் அசுத்தமாகி நோய் ஏற்பட்டு நாம் மரித்து போக நேரிடும். எனவே இந்த அசுத்த இரத்தம் சுவாச பையில் சுத்திகரிக்கப்பட்டு பின்னர் இருதயத்தின் சுத்த இரத்த பகுதிக்குள் வந்து பின்னர் சரீரம் முழுவதும் சென்று மனிதனை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. சரீரத்தின் ஒரு உறுப்பு தான் இருதயம். ஒரு மனிதனின் சரீரத்தை சுகமாக வைத்திருப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நமது மனதின், அதாவது இருதயத்தின் நினைவுகளை நம் ஆத்துமாவை அசுத்தமாகவோ அல்லது சுத்தமாகவோ வைத்திருப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது இந்த இருதயம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். வேதத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்மாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை நாடி செல்லும் விசுவாசியின் இருதயமானது பரிசுத்தமாக, அதாவது சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இன்று நமது இருதயம் எப்படி இருக்கிறது? சுத்தமும் செம்மையும் கர்த்தரின் வசனத்தால் நிறையப்பட்ட இருதயமாய் இருக்கிறதா? அல்லது மாறுபாடும் கசப்பும் கபடும் கடினமும் உடையதாய் எல்லா துர்க்குணங்களும் நிறைந்ததாய் இருக்கிறதா? சற்று சிந்திப்போம். தாவீது ராஜா தவறு செய்த போது அதை உணர்ந்து, தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று கதறி ஜெபித்ததை சங்கீதம் 51 நாம் பார்க்கிறோம். என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும் என்று, இருதயத்தை துன்மார்க்கத்திற்கு இடங்க ஒட்டாதேரும் என்று தாவீது பாடியதிலிருந்து அவர் தனது இருதய சுத்தத்தை எவ்வளவு கவனத்தோடு அதை எடுத்துக்கொண்டார் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் எல்லாவற்றை பார்க்கிலும் இந்த இருதயம்தான் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது.
ஆகவே நமது இருதயத்தின் உள்ளந்திரியங்களை சோதித்து அறிகிற தேவன் நம் இருதயத்தில் வாசம் பண்ண வேண்டுமென்றால், அவர் நாம் வாழும் கிறிஸ்து வாழும் இருதயமாய் நமது இருதயம் இருக்க வேண்டுமென்றால் அது எப்படி காணப்படுகிறது? எல்லா காரியங்களும் இருதயத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஆகவே நமது இருதயத்தின் சுத்த இருதயத்திற்காக தினமும் நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், அசுத்தங்கள், பாவங்கள், கபடுகள், வஞ்சனைகள் எல்லாம் எனது இருதயத்தில் இருக்கக்கூடாது என்று நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். அழுக்கடைந்த இருதயத்தை சுத்தம் செய்யும் தேவன் இந்த 2 நாட்களிலும் நமது இருதயத்தை சுத்த இருதயமாக மாற்றுவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தின் காரியங்களால் அழுக்கடைந்து தீட்டாக காணப்படுகின்ற எங்கள் ஒவ்வொருவர் இருதயத்தையும் நீர் சுத்திகரியும், சுத்த இருதயத்தை எங்களுக்குள்ளே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை எங்களுக்குள் புதுப்பியும் என்று தாவீது சொன்னது போல ஆண்டவரே, நாங்களும் கேட்கிறோம். உமது நல் வார்த்தைகளால் ஆண்டவரே அதை நிரப்பி எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.